Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி தால்ச்சா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது பிரியாணிக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். தேவையான Ingredients எல்லாம் ஸ்க்ரீனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தால்ச்சா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒன்றரை கப் கடலைப்பருப்பு, ஒன்றரை கப் துவரம் பருப்பு, முக்கால் கப் பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். தால்ச்சா பண்ணுறதுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு விசில் குக்கரை எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து வாஷ் பண்ணி வச்சுருந்த பருப்பெல்லாம் இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே க்ளீன் பண்ணி வச்சுருந்த கால் கிலோ அளவுக்கு மட்டன் எலும்பும் கொழுப்பும் சேர்த்துக்கிறேன். கொழுப்பு சேர்த்தோன்னா தால்ச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் எதுக்கு சேர்க்குறேன்னா விசில் அடிக்கும்போது தண்ணி வெளியே வராமல் இருக்க சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறேன். நாலு விசில் அடித்து முடித்ததுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், பருப்பு மட்டன் எலும்பு எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போது இதில் வந்து காயெல்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முருங்கைக்காய், கேரட், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வாழைக்காய், மாங்காய் அது ரெண்டுத்தையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா அரை டீஸ்பூன், சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன், சாம்பார் பவுடர் அரை டீஸ்பூன், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிறேன். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு விசில் போட்டு விட்டுருங்க. ஒரு விசில் அடித்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை இது கூட கரைச்சி சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்திங்கன்னா புளி கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் ரொம்ப முக்கியமான ஸ்டெப், தாளிக்கிறது. தாளித்தா நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் பாதி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூடவே கருவேப்பிலை, புதினா மல்லி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா பவுடர், அரை டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தால்ச்சா கூட இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான தால்ச்சா தயார். இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.